அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் சிவபெருமானின் நெற்றிக்கண் சிறப்புகளை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழக புராணங்களின்படி பரம்பொருள் பிரம்மா அவர்கள் உயிரை படைப்பதற்கான கடவுளாகவும் விளங்குகிறார். விஷ்ணு பெருமான் படைக்கப்பட்ட உயிர்களை காக்கும் பொறுப்பில் இருக்கிறார். அடுத்ததாக பரம்பொருள் சிவபெருமான் அவர்கள் அந்த உயிர்களின் பாவங்களை அழித்து மோட்சத்தை தரக்கூடிய கருணை கடவுளாக இருக்கிறார். பரம்பொருள் சிவபெருமானின் உருவத்தை குறிப்பிடும்போது புலித்தோல், கையில் திரிசூலம், ஆடை, கழுத்தில் ருத்ராட்சம், உடுக்கை, ஆபரணங்களாக பாம்பு, உடல் முழுவதும் திருநீறு, நெற்றியில் மூன்றாவது கண் என்பதுதான் சிவபெருமானுடைய அடையாளமாக திகழ்கிறது. அடுத்ததாக நெற்றிக்கண்ணில் இருக்கக்கூடிய மூன்றாவது கண் அல்லது நெற்றிக்கண் கோபத்தில் அடையாளமாகவும் குறிப்பிடுகிறார் பரம்பொருள் சிவபெருமான். பரம்பொருள் சிவபெருமானுக்கு மூன்று கண்களை இருப்பதாக அனைத்து புராணங்களும் குறிப்பிடுகின்றன. மற்ற எந்த தெய்வத்திற்கும் நெற்றிக்கண் என்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைக்காது. அதிகமான கோபம் வெளிப்படும் சமயத்தில் பரம்பொருள் சிவபெருமானின் நெற்றிக்கண் திறக்கும் என்ற கதைகளில் கேட்டிருப்போம். பரம்பொருள் சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தால் எதிரிகளின் இருபார்வை அனைத்தும் எரிந்து சாம்பலாகிவிடும் என சிவபெருமானை முழு முதற் கடவுளாக கொண்ட சைவர்கள் தீவிரமாக நம்புகிறார்கள். சில சமயங்கள் தங்களுடைய பக்தர்களிடமே நெற்றிக்கண்ணை காட்டி அவர் மாபெரும் திருவிளையாடலை நடத்தி அவர்களுக்கு அருட்பார்வை தந்ததாகவும் கூறப்படுகிறது. சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறப்பார் என்றும் இது அக்னி பிளம்பை வெளிப்படுத்தக்கூடியது என்றும் கேள்விப்பட்டிருக்கிறார்கள் மக்கள். காமதேவனை எரித்தது பரம்பொருள் சிவபெருமான், நக்கீரை எரித்தது நம் பரம்பொருள் சிவபெருமான். சிவபெருமான் கோபப்படும் போது நெற்றிக்கண் திறக்கும் என சொல்லப்படுகிறது. ஆனால் தமிழ் கடவுளான பரம்பொருள் முருகப்பெருமானும் சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட தீப்பொறிகளில் இருந்து தோன்றியவர் என்றும் புராணங்கள் தெரிகின்றன. ஆதலால் சிவபெருமான் எப்பொழுதெல்லாம் கோபப்படுகிறாரோ அப்பொழுது நெற்றிக்கண்ணை திறப்பார் என்பது ஐதீகமாகும். உண்மையில் பரம்பொருள் சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது ஞானத்தின் வெளிப்பாடாகவே இருக்கக்கூடும். மனிதர்களில் அது ஆறாவது அறிவு என குறிப்பிடுவோமே, அதைத்தான் சிவனுக்கு நெற்றிக்கண்ணாக சொல்லப்பட்டதாக பார்க்கப்படுகிறது. சிவபெருமான் அவர்கள் உலகை பலமுறை அழிவிலிருந்து காப்பாற்றியுள்ளார் என்பது ஐதீகம். ஒரு முறை விளையாட்டாக பரம்பொருள் பார்வதி தேவி பரம்பொருள் சிவபெருமானின் கண்களை மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. இதுவே சிவராத்திரியின் கதையாகவும் இருந்தது. அப்போது உலகத்திற்கு ஒளி கொடுப்பதற்காக பரம்பொருள் சிவபெருமான் தன்னுடைய உடலில் இருந்து அக்னியை வெளிப்படுத்த நெற்றிக்கண்ணை உருவாக்கினார். இந்த நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்பட்ட அக்னியின் மூலம் உலகிற்கு ஒளி கொடுத்தார். பரம்பொருள் சிவபெருமானின் நெற்றிக்கண் என்பது அவசர காலத்தையும் தீமைகளையும் அழிவு காலத்தையும் குறிப்பதாகும். சிவபெருமானின் ஒரு கண் சூரியன் என்றும் மற்றொரு கண் சந்திரன் எனவும் சொல்லப்படுகிறது. அதே போலத்தான் அறிவாளிகளுக்கும் ரிஷிகளுக்கும் ஞானம் என்னும் ஒளியை வழங்கி வழிகாட்டுவதற்காகவே பரம்பொருள் சிவபெருமான் நெற்றிக்கண்ணை கொண்டுள்ளார் என்பது ஐதீகமாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. மனிதர்களுக்கு இதேபோல் மூன்றாவது கண் உள்ளது. இது நெருக்கடியான காலத்தில் பயன்படுத்த வேண்டுமே தவிர அது என்ன கண் என்றால் ஞானத்தையும் அறிவையும் குறிப்பதுதான் அந்த மூன்றாவது கண் மனிதர்களுக்கு. சிவபெருமான் ஒரு யோகியாக இருந்து கடும் தவத்தால் ஞான ஒளியை பெற்றதாக சொல்லப்படுகிறது. அதாவது யோகத்தின் தொடக்கமாகவும் முடிவாகவும் அமைவது சிவனே என்பதால் இவரை ஆதியோகி என்றும் அழைக்கப்படுகிறது. நெற்றிக்கண் என்பது ஞானம் மற்றும் நீதிநிலையை நிறுத்துவதற்கானதாகும். மேலும் இந்த முக்காலத்தையும் நினைக்கும் யோக நிலையை காட்ட கூடியதாகும். இதனாலேயே பரம்பொருள் சிவபெருமானை வணங்கும் யோகிகளும் முக்காலத்தை உணர்ந்து வழிகாட்டுதல் ஆற்றல் இருந்து ஒழுக்க நெறியுடன் ஒருவர் ஒரு எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் ஞானத்துடன் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவே நெற்றியில் மூன்றாவது கண் சிவபெருமான் அவர்கள் கொண்டிருக்கிறார் என்பது இந்த இடத்தில் அம்பலமாகிறது. பரம்பொருள் சிவபெருமான் மிக முக்கியத்துவமான கடவுள்களாக இருக்கக்கூடியவராக இருப்பார். சிவபெருமானுக்கு அதிக கோபம் ஏற்படும் போது இந்த நெற்றிக்கண் திறக்கும் என அனைத்து இதிலும் அனைத்திலும் தெரிகிறது. சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை திறக்கும் போது உலகம் அழிந்துவிடும் என கூறப்படுகிறது. பூமியில் பாவங்கள் அதிகரிக்கும் போது சிவபெருமான் தனது நெற்றிக்கண்ணை கண்டிப்பாக திறப்பார். அப்போது உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் அழிந்து புதிய உலகம் பிறக்கும் என நம்பப்படுகிறது. இதன் மூலம் அவரது மூன்றாவது கண் எதிர்காலத்தை கண்டிப்பாக எதிர்காலத்தை குறிப்பதாகும். சிவனின் ஒரு கண், அதாவது சூரியனையும் மற்றொரு கண் சந்திரனையும் குறிப்பதாக பார்க்கப்படுகிறது. ஒரு சமயம் பார்வதி தேவியை நிகழ்வதால் இந்த புராண கதை தோன்றியது. இதிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், மனிதராகிய நாம் நம் மூன்றாம் கண் உள்ளது. அந்த உலகத்தை பார்க்கும் இரண்டு கண்களையும் தவிர்த்து அனைவரும் பயன்படுத்த வேண்டியது மனக்கண்ணே ஆகும். அந்த மூன்றாவது கண்ணை பயன்படுத்தினால் உலகத்தில் அமைதியும் நிலவே என்பது இதன் எடுத்துக்காட்டாகவே இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.